பம்மல் மெயின் ரோடு சட்டப்பிள்ளையார் முன்பகுதியில் உள்ள 41 59 எண்ணுள்ள மதுக்கடை என் வீட்டின் பக்கத்தில் இருக்கிறது. அதை பலமுறை எல்லோருக்கும் மனு கொடுத்து விட்டேன். யாருக்கு மனு கொடுத்தாலும் யாரும் கண்டு கொள்வதில்லை. எல்லா கடையில் முன்னும் மது அறந்து விட்டு படுத்துக்கொண்டு சிறுநீர் கழிக்கிறார்கள். அது யாரும் கண்டு கொள்வதில்லை. டிராபிக் ஜாம் ஆகுறது, அதையும் யாரும் கண்டு கொள்வதில்லை. அதுக்கு எந்த விதமான அமைப்பும் கண்டு கொள்ளாத போறதுனால் ஐயா அவர்கள் இதை உதவி செஞ்சு இந்த இடத்த மதுக்கடையை விலகும்படி.
அண்ணன் சீமான் அண்ணாட்ட கொடுக்குறீங்க, கண்டிப்பா நிறைவேற்றி தருவாரா? அண்ணன் சீமான் உங்களுக்கு முடிவு தருவார் நம்புறீங்களா?
ஐயாவை நான் கடவுளா நம்புறேன். ஐயாவை நான் கடவுளா நம்புறேன். எதனாலனா நான் டிவியில வரும்போது ஐயாவை தான் நான் பார்ப்பேன். ஐயாவை பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னா, அவரு சவுண்டு கொடுத்து பேசுற அளவுக்கு வரும்போது வேற யாரும் அந்த அளவுக்கு தகுதியான ஆள் இருக்குதாங்களா எனக்கு தெரியல. ஐயா மேல நம்புறேன். அந்த மதுக்கடை எடுக்கிறதுக்கு இடம் மாற்றுறதுக்கு ஐயா உதவி பண்ணுவாருன்னு நான் நம்புறேன்.
உதவி பண்ண அண்ணனுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் கடவுளா பூஜை பண்ணுவேன். என் வீட்டில் அவர் படத்தை வச்சு நான் பூஜை பண்ணுவேன். வேற என்ன, என் வயசாகி போச்சு, எனக்கு வயசானவனா என்ன பண்ண முடியும்?
ஓட்டு போடுவீங்களா? அண்ணனுக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு போடுவேனாவா? பப்ளிசிட்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வேன். ஐயா அந்த மதுக்கடை எடுத்துட்டாருன்னா மெயின் ரோட்ல பொறுத்த வரலாம். நான் 50 வருஷமா மெயின் ரோட்ல இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பப்ளிசிட்டி பண்றதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். நீங்க எப்போ வந்தாலும் மதுக்கடை பக்கத்திலேயே வீடு, யார் வந்தாலும் எனக்கு உதவி பண்றதுக்கு வந்தீங்கன்னா உதவி பண்ணா நான் இவரை நான் கடவுளா மதிக்கிறதுனால நீங்க எல்லாரும் சேர்ந்து உடனடியாக அந்த மதுக்கடை இடமாற்றம் செய்வதற்கு எல்லாருக்கும் மனு கொடுத்துட்டேன். யார் மனு கொடுத்தாலும் கண்டுக்கொள்ள. நான் அமிச்ச போட்டோ, நான் அமிச்ச வீடியோ, இதுகளுக்கெல்லாம் உங்களால பதில் சொல்ல முடியல. பதில் சொல்லாம நிராகரிக்கும் போது மொட்டையாக சொல்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் குத்த மனு எதுக்கு? அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க.
அப்ப அண்ணன் கடையை தூக்கிடுவாரு கண்டிப்பா. அண்ணன் கடையை கண்டிப்பா எடுத்துருவாரு. வாழ்த்துக்கணும்.
நான் கடவுளுக்கு அடுத்தது அண்ணன் நம்புற காரணம் என்னன்னா, டிவியில நிறைய இவருடைய ப்ரோக்ராம் தான் நான் பார்க்குறேன். இவர் ப்ரோக்ராமை நான் பார்க்கறதுனால எனக்கு இவர் மேல நம்பிக்கை முழுசா. வேற யாரும் அந்த அளவுக்கு இல்லை. அப்படியே நவுந்துடுறாங்க எல்லாரும், அப்படியே நவுந்துடுறாங்க. ஐயா சவுண்டு கொடுத்து கரெக்டா பேசுறாரு. இவர் மேல எனக்குள்ள நம்பிக்கை. நான் கடவுளுக்கு அடுத்தது இவரை நான் கடவுளா வந்துட்டதுனால உடனடியாக இந்த மதுக்கடை இடம் மாற்றும்படி எனக்கு உதவி பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
எங்கள் இதய தெய்வம், மக்கள் தலைவன், மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் கேப்டன் பிரபாகரன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவர் பிறந்த நாள் அன்று எங்கள் மக்கள் நாயகன் செந்தமிழர் என் அண்ணன் சீமான் அவர்கள் மக்களை அழைத்து சிறப்பாக ஒரு மீட்டிங் நடத்திவிட்டு சந்தோஷமாக மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் அவர்தான். அவர்
நீங்க உங்களுக்கு அண்ணன் சீமானை பிடிக்குங்களா?
அவர் தானே என் உயிர், அவர் தான் என் உயிர். ஏன்னா எல்லாம் கட்சி போடல அவர். அவர் தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக பேசுகிறவர் அவர். அதனால தான்
நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நான் யாரும் கட்சியில் கிடையாது. நான் யார் சப்போஸ் என்ன எந்த கட்சி வச்சுக்கேன், ஒரே வாரத்தில் யாரும் கட்சி கிடையாது. நான் ஒரு கேப்டன் பிரபாகர் அவர் தான் என் உயிர். அவர்கிட்ட எனக்கு எந்த கட்சி தேவையில்ல, ஒரு மயிரை தேவையில்ல விட்டுருவேன் நான். அதனால தான் இப்போ
ஏதாவது கட்சியை பிடிக்குமா முன்னாடி? இதுக்கு முன்னாடி சீமானனுக்கு முன்னாடி
சிம்மன் முன்னாடி பிடிக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு.
எந்த கட்சி ஓட்டு போட்டுருந்தீங்க?
ஆனால் என் மொதல் ஓட்டு பார்த்தா அண்ணனை சீமான் தான் போடுவேன். மொதல் ஓட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஓட்டு நான் போட்டது சீமான் அண்ணனுக்கு தான். தாம தொகுதியில் ஃபஸ்ட்டு ஓட்டு. இந்த எம்பி தெரியும் அவர் வருவார். எம்பி சீட்டில் மக்கள் உட்கார வைப்பார் அவர்.
நீங்க எந்த ஊர்ல?
நம்ம தாம்பரம்ண்ணா.
தாம்பரம்.
ஆமாம், சந்தோஷம்ண்ணா.
பார்த்துக்கோங்க. பேசுங்க பேசுங்க.